அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாதஸ்வாமிகள் அருளிய திருப்புகழில் 17வது திருப்புகழை பற்றி பார்ப்போம். பதித்த செம் சந்தப் பொன்குடம் நித்தம் பருத்துயர்ந்து அண்டத்தில் தலைமுட்டும் பருப்பதம் தந்த செப்பவை ஒக்கும் தனபாரம். படப்புயங்கம் பல்கக்கு கடுவன் செருக்கு வண்டம்பு அப்பில் கயல் ஒக்கும் பருத்த கண் கொண்டை கொக்கும் இருட்டு என்று இளைஞர்கள் துதித்து முன் கும்பிற்றுற்றது உரைத்தன்பு உவக்க நெஞ்சு சிற்றிடை அஞ்ச சுற்றும் துகில் களைந்தின்ப துக்கம் அளிக்கும் கொடியார் பால். துவக்கு உணம் பங்க பித்தனவத்தன் புவிக்குள் என் சிந்தை புத்தி மயக்க துறக்க நின் தண்டை பத்மம் எனக்கென்று அருள்வாயே. குதித்து வெண் சங்கத்தை சுரவு என்றும் கடல் கரந்தஞ்சி புக்க அரக்கன் குடல் சரிந்தெஞ்ச குத்தி விதிர்க்கும் கதிர்வேலா. குலக்கரும் மின் சொல் சத்தை இப்பெண் தனக்கு வஞ்சம் சொல் பொச்சை இடைக்கும் குகு குங் குங்கு குக்கு குகு குக்குங் குகு கூ கூ தி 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 தின் திந்தி தித்தி எனக் கொம்பு அதிர்த்து வெண் சண்ட கட்கம் விதிர்த்தும் திரள் குவிந்தங்கம் பொட்டழ வெட்டும் கொலை வேட. திணைப்புணம் சென்று இச்சித்த பெனை கண்டு ஒரு கரந்தங்கு கிட்டனைத்து ஒன் திருப்பரம் குன்றில் புக்குள் இருக்கும் பெருமாளே. துறக்கனின் தண்டை பத்மம் எனக்கென்று அருள்வாயே. திருப்பரம் குன்றில் புக்குள் இருக்கும் பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். சுறா மீன்கள் குதித்து வெண்மையான சங்குகளை கரையில் வீசுகின்ற கடலில் சென்று அஞ்சி ஒளிந்த சூரபன்மனுடைய குடல் சரிந்து வலிமை குறையுமாறு குத்தி அசைத்த ஒளிமயமான வேலாயுதத்தை உடையவரே, மேன்மையான கரும்பு போன்ற இனிய சொற்களை உடைய கிளியை நிகர்த்த தெய்வயானை அம்மையாருக்கு மறைத்த சொல்லுடன் காட்டின் இடத்திலே குக்கு குக்குங் குங்கு குக்கு குங்குங் குகு கூ திதி திதின் திந்தித் தித்தி என்ற ஒலியுடன் கொம்புகளை ஊதி வலிமை மிக்க வெண்மையான வாளை வீசி பகைவர்களை குயலாக அங்கேயே அழியுமாறு வெட்டுகின்ற கொலை வேடர்கள் வாழ்கின்ற தினைப்புனத்திற்கு சென்று தன்னை விரும்பிய வள்ளியம்மையாரைக் கண்டு உண்மையான உருவத்தை மறைத்து நெருங்கி சென்று அப்பிராட்டியை தழுவி ஒளியுடைய திருப்பரங்குன்றத்தில் எழுந்தருளியிருக்கும் பெருமிதம் உடையவரே. மார்பில் பதித்த அழகிய செம்பொன் குடத்தையும் மலை போன்ற ஸ்தனபாரங்களையும் பாம்பின் விஷத்தைப் போலவும் களிப்புடன் பாடும் வண்டுகளையும் மீன்களைப் போன்ற கண்களையும் கருத்த கூந்தலையும் இளைஞர்கள் புகழ்ந்து கூறி துதி செய்து கும்பிட்டு விரக நோயை கூறி உள்ளம் உவந்து அன்பு செய்ய கண்டு இடை அஞ்சுமாறு உடையை களைந்து இன்பமாகிய கலக்கத்தை நல்கும் கொடியவர்களாகிய பொதுமாதர்பால் கட்டுண்டு பழுதுபடும் பித்தனும் வீணனுமாகிய அடியேன் இப்பூமியில் என் அறிவிலும் மனத்திலும் உண்டான மயக்கத்தை போக்கி உய்யுமாறு உமது தண்டை அணிந்த திருவடிக் கமலத்தை எளியேனுக்கு உரிமையாகுமாறு தந்து அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். சூரனை வதைத்த சுப்பிரமணிய மூர்த்தியே, வள்ளி மணவாளரே, பராச்சலம் மேவிய பரமனே, மாதர் மயக்கம் அற்று உமது தண்டையணிந்த பாதாம்புயம் எனக்கென்றே பெற அருள் புரிவீராக என்று வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பற்றுகள் மோக மயக்கங்கள் போக முருகப்பெருமானின் திருவடிகளை பணிந்து வணங்கி அருள் புரிய பிரார்த்திப்போமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.